படத்தை படமா மட்டும் பாருங்க. வணிக ரீதியா எவ்வளவு கலெக்ட் பண்ணுச்சு, அவ்வளவு கலெக்ட் பண்ணுச்சுங்கிற பிரச்சனை உங்களுக்கு வேண்டாம். தயவு செஞ்சு அது உங்களுக்கு வேண்டாம். இந்த படத்தை வந்து செலிப்ரேட் பண்றதுக்கு மட்டும் நம்ம ரெடியா இருப்போம். படத்தை வியூ பண்ணுவோம், ரிவ்யூ பண்றதுல ரொம்ப ஆர்வம் காட்ட வேண்டாம். இந்த மாதிரியான படங்கள் வந்து அபூர்வமா தான் நம்மளுக்கு கிடைக்கும். So please come 27th, enjoy Meiyazhagan.
எங்க ஆத்தா வந்து சுத்தமா புது துணி போட்டு நான் பார்த்ததே இல்லை. சமைப்பாங்க, குளிச்சுட்டு வருவாங்க, திரும்ப சமைப்பாங்க. அந்த அன்பு அவங்களுக்காக தான் அந்த மெய்யழகன். எங்க பெரியம்மா தான் 8 பேருக்கும் சலிக்காம சமைச்சு போடுவாங்க. கூட ஆத்தா விறகடுப்புல தான் சமைக்கணும், போதுமான்னு கேட்கவே மாட்டாங்க. எங்க பெரியம்மா வந்து சுத்தமா குளிச்சு வேர்வை இல்லாம நான் பார்த்ததே கிடையாது. எங்க ஆத்தா வந்து சுத்தமா புது துணி போட்டு நான் பார்த்ததே இல்லை. சமைப்பாங்க, குளிச்சுட்டு வருவாங்க, திரும்ப சமைப்பாங்க. அந்த அன்பு அப்படி இல்லாட்டி ஒவ்வொரு லீவுக்கும் நாங்க வர முடியாது. அந்த மாதிரி பெரியம்மாக்கும் அத்தைக்கும் பெரியப்பாவுக்கும் அப்பச்சிக்கும் அவங்களுக்காக தான் அந்த மெய்யழகன். இப்போ அந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறப்போ அதை இங்க ஃபங்க்ஷன் பண்ணாம வேற எங்க ஃபங்க்ஷன் பண்றது? அது இங்க பண்ணாதான் அதுக்கு மரியாதை. எங்களுக்கு ஹீரோ எங்க மாமா தான். இங்கதான் இருக்காருன்னு நினைக்கிறேன் மாம்ஸ். ஃபர்ஸ்ட் சைக்கிள் ஓட்ட சொல்லி கொடுத்தது, கிணத்துல குதிக்கல நீ எல்லாம் ஆம்பளையே இல்லைன்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டு மேல இருந்து 20 அடியில இருந்து குதிக்க வைக்கிறது. இங்க இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் மெட்ராஸுக்கு போனா நம்ம பெரிய ஹீரோ. ஏன்னா அங்க யாருக்கும் இதெல்லாம் வராது. அப்படி இங்க அத்தனை விஷயம் பண்றது, இந்த லைஃப் ப்ரிப்பேர் பண்ண விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்கு. ஸோ சம்மர் கிளாஸுக்கெல்லாம் வந்து ஸ்பெஷல் கிளாஸ்க்கு போறதை விட ஊர்ல வந்து அத்தை வீட்டுக்கும் அப்ச்சி வீட்டுக்கும் தாத்தா வீட்டுக்கும் போறதுதான் மிக மிக முக்கியம்னு நினைக்கிறேன். இந்த படம் மறுபடியும் அதே தான் சொல்லுது. இந்த படத்துல நான் உள்ள வந்தது ஒரு புக்கா இருக்கு, நீங்க படிங்க அப்படின்னு சொன்னாரு. நான் படிச்சேன். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு 5 இடத்துலயாவது அழுதுருப்பேன். அந்த புக்கை படிக்கிறப்போ அதுல இருக்கிற எல்லா மனிதர்களும் கண்ணால பார்க்க முடியுது. அப்படி ஒரு எழுத்து அவர் எப்படி எழுதினாருன்னு எனக்கு புரியவே இல்லை. தொடர்ந்து ஆக்ஷன் படமா பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இந்த மாதிரி அற்புதமான படம் எப்பாவது தான் வரும், மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு தோணுச்சு. நான் அவ்வளோ வேல்யூஸ் இருக்கும் அவரோட எழுத்துல. நான் இன்னும் அமெரிக்கால போய் படிச்சுட்டு வந்ததுனாலே இதனோட மதிப்பு இன்னும் ஜாஸ்தி தெரியுது. நான் மெய்யழகன்லாம் என்னால புரிஞ்சுக்க முடியுது. அந்த மெய்யழகன் அவரோட எழுத்து என்னால கொஞ்சமாவது புரிஞ்சுக்க முடியுதுன்னா அதுக்கு நான் அப்ச்சி ஊருக்கு வந்தது, எங்க அத்தை ஊருக்கு போனது. எங்க அத்தை ஊருக்கு போனா பசங்க எத்தனை மணிக்கு வந்தாலும் வடை சுட்டு வச்சிருக்கோம். எந்த நேரம் ஆனாலும் அன்னைக்கு நைட் அதை வந்து அவங்க கையால சமைச்சு கொடுக்குற ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எதுக்குமே ஈடே இருக்காது. அதெல்லாம் மறுபடியும் நமக்கு ஞாபகப்படுத்துறது. எல்லாம் போனுக்குள்ள போய் உட்காந்துட்டோம் இல்லையா, போன் மட்டும் இருந்தா போதும். நம்ம இன்ட்ரோவர்ட் இன்ட்ரோவர்ட்டுங்கிற வார்த்தையை வந்து ஹேஷ்டேக் பண்ணி பெருமையாக்கிட்டு இருக்கோம். அது கிடையாது. நம்ம வாழ்க்கை வேற.
நம்ம வாழ்நாள் பூரா தைரியமா இருக்கணும் அப்படின்னா நமக்கு உறவுகள் ரொம்ப முக்கியம், பழக்கங்கள் ரொம்ப முக்கியம்னு மறுபடியும் இந்த படம் சொல்லி கொடுக்குது. அது நம்ம சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். அப்படி எல்லார் மேலேயும் பேரன்பு இருக்கிற பிரேம் இந்த படத்தை எங்க கிட்ட கொண்டு வந்து கொடுத்ததுக்கு உங்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும். இந்த மாதிரி ஒரு படம், இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி அவரோட டீம் எல்லாரும் பாத்தீங்கன்னா சார்னு யாருமே கூட மாட்டாங்க. பிரேமண்ணா பிரேமண்ணான்னு உருகுவாங்க. இவங்க என்னதான் சேடிஸ்ட்னு சொன்னாலும் லேடிஸ் பசங்க உருகுவாங்க. <laughs> சோ இந்த இடத்துல வந்து ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும். இந்த மாதிரி ஒரு நண்பனை, இந்த மாதிரி ஒரு திறமைசாலிய தமிழ் சினிமாவுக்கும் எங்களுக்கும் கொடுத்ததுக்கு விஜய் சேதுபதிக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இல்லாட்டி இவர் வெளியில வந்திருக்க மாட்டாரு. இவ்வளவு புடிச்சு தள்ளி விட்டதுக்கு அவருக்கு மறுபடியும் நன்றி சொல்லணும்.